<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. கடனென்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? கடன் அப்படின்னு சொன்னா கடமை, சரிங்களா? கடமை என்ப நல்லவை எல்லாம் அப்படின்னு சொன்னா நல்ல செயல்கள் எல்லாமே நம்ம கடமையாக கொண்டு செய்வார்கள். யார் செய்வாங்க? கடமை அறிந்து நடப்பதே சான்றாண்மை என உணர்ந்தவர்கள். இப்போ சான்றாண்மை அப்படின்னு சொன்னா என்னங்க? ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறது, சரிங்களா? அதாவது கல்வி, அறிவு, ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க, மிகச்சரியாக இருப்பவர்கள், சரிங்களா? அந்த ஒரு பண்பு தான் சான்றாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பண்பு. கடன் என்ப கடமை என்பது நல்லவை எல்லாம், சரிங்களா? நல்ல விஷயங்கள் எல்லாம் கடன் அறிந்து தன்னுடைய கடமை என்பதை அறிந்து கொண்டு சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு, புரியுதுங்களாமா? நல்ல கேரக்டரோடு நடக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? நல்ல விஷயங்களெல்லாம் தன்னுடைய கடமை என நினைத்து செய்வார்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம்.